பேசி ஒன்று பண்ணிட்டு இருக்கு.
ம்.
மேற்கொண்டு நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கு பிறகு, ஏன்னா management is higher than the individual, தெரியுமா?
அஞ்சா ஐயரா?
Manager management is higher than this individual, தெரியுமா?
ம். ஆமா. அவங்க நினச்சா எல்லாம் முடியும் சார். ம்.
இவருக்கு அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டி யாரு?
சார்.
மேனேஜர்.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன செய்ய முடியாதுன்னா உங்க இஷ்டப்படிலாம் வளைஞ்சு வளைஞ்சு போக முடியாது.
ம்.
இன்னைக்கு பிசிக்கலி இவரை பார்த்த யாருமே is unfit to be a teacher sir.
அப்படின்னு எல்லா ஸ்கூல்லேயும் இருக்காங்களா சார்?
அந்த ஸ்கூலில் மற்ற ஸ்கூலில் விடு, மற்ற ஸ்கூலை பற்றி பேசணும்னா அந்த ஸ்கூலில் பேசணும்.
அது நீ கேட்கறதுக்கு என்ன மேனேஜரா நீ?
அதை கேட்குற உனக்கு
ம்.
அதுக்கு நீ யாரு?
எப்படி ரைட் இருக்கு?
சார், அமௌண்ட்டு வேணாலும் டபுளாக கூட தரோம் சார் சொல்லிட்டோம் சார் அவர்கிட்ட.
அமௌண்ட்டை கொடுத்து பள்ளிக்கூடத்தில் எப்படி வேலை பார்க்க முடியும்?
என்னதான்
மாதம் மாதம் கொடுக்குறத டபுளாக கூட தரோம்னு சொல்லிட்டோம்.
டபுளா இல்லை ட்ரிபிளா அவ்வளோ சம்பளத்தை கொடுத்தாலுமே அவர் இருக்க முடியாது.
இருக்க முடியாது சார்.
இன்னைக்கு பிள்ளைகளோட கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னா இப்போ சோலி முடிஞ்சு போவீங்க.
இப்போ என்கிட்ட இருக்க கம்ப்ளைண்ட்டை சொல்லிட்டாலே போதும், கதை முடிஞ்சு போச்சு.
இது
இன்னைக்கான சம்பளம் பெருசா தெரியுது, உங்களோட வாழ்க்கை
சரி விடு, பேச்சு விடு.
ம்.
இது வந்து இப்போ
நான் இப்போ நான் வந்து யதார்த்தம் சொல்லிட்டு அவ்வளோதான்.
ம்.
என்ன அருள்ராஜ் சார்? அதனால இன்னைக்குள்ள சூழ்நிலை வந்து இப்படிதான் இருக்கு. அதனால இந்த சூழ்நிலையில நீங்க வந்து இப்போ எழுதி இப்போ ரிசைன் பண்ணிட்டு முழு மனதோட போனால் தான் நல்லது. நான் இப்போ எழுதி தரேன், அதை மட்டும் சொல்லுங்க
ரிசைன் பண்ணுறதுன்னா நீங்களா விரும்பி நாங்கள் ரிசைன் பண்ணுறோம்னு சொல்லிடுறீங்க.
ம்.
டெர்மினேஷன் மற்றதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
ஆ சரி, எடுக்கிறேன்.
ஆக்ஷன் எடுத்தால் அது பாதிப்பு.
ஆ.
ரிசைன் பண்ணினா அது அப்புறம் அப்ரூவல் ஆகி உனக்குரிய பெனிஃபிட்ஸ் வந்துடும்.
இல்லை, சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணி அவங்கள உள்ளேயே இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம்ல.
அதை கூட உனக்கு ரிவோல்ட் பண்ணி தான் அதுக்கப்புறம் ரெசிக்னேஷனுக்கு அப்ரூவ் பண்ணுறாங்க,
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா
ம்.
அலோவ் பண்ணுறாங்க.
பெர்மனண்டாக உள்ள வைங்க.
ஐயா
பெர்மனெண்ட்டாக உள்ளே வைங்க சார்.
சார். இப்போ
நீங்க
எப்படி ஏன் பண்ண முடியும்?
சஸ்பென்ஷன் எப்படி சார் ரிவோக் பண்ண முடியும்?
ஆ, எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க.
ஆ.
சஸ்பென்ஷனை இவருக்கு எப்படி ரிவோக் பண்ண முடியும்?
நீ படிச்ச இன்ஜினியர் படிச்ச பையன் தானே?
ஆ.
ஆ?
அது எல்லாம் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் ரிவோக்
என்ன டாக்குமெண்ட் பண்ணி அவரு அவரு தான்
இல்லை, அதுக்கு நாங்கள் யாரு? எதுக்கு சார் அப்படி செய்யணும்? உங்களுக்கு எல்லா சேட்டையும் பண்ணுவீங்க, பள்ளிக்கூடத்துக்கே வர மாட்டிய.
சுத்தமாக தப்பு சார்.
உங்களுக்கு சஸ்பென்ஷன் ஏன் ரிவோக் பண்ணணும்?
பள்ளிக்கூடம்
சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணணுங்கிறதுக்கு என்ன இருக்கு?
அவங்க த செய்யாத தப்பு தானே சார்.
செய்யாத தப்புக்கு இல்லை.
செய்யாத தப்பு தம்பி,
ஆ.
அவர் பள்ளிக்கூடத்தில் அவர் மெடிக்கல்லையே படிச்சது
எல்லாம் செய்திருக்காரு.
இல்லை தம்பி, இப்போ அதுக்கு ஆக்ஷன் எடுக்கல.
இல்லையே சார்.
ஆ.
அப்போ வந்து அன்ஃபிட்டாக இருக்காங்க, டீச் பண்ண முடியாது பிள்ளைகளுக்கு.
ம்.
நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டு ஒரு சிஇஓ வராரு, DO வராங்க, என்ன ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் உங்களால் சொல்ல முடியுமா?
ம்.
சார், அவர் C
அன்னைக்கு அவர் வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்தாருன்னு வைங்களேன், இதெல்லாம்
ஆ.
ஒன்றும் கிடையாது.
ரொம்ப மோசமாயிடும்.
யாரும் உள்ள டீச் பண்ணியே விடல சார். அதுதான்.
டீச் பண்ணுவாரா அவர்?
ஏன் உடலை ஏன் உடலை ஏன் உடலை சார்?
அவர் டீச் பண்ணுவாரா அவரு?
அவரால் முடியாதுன்னு சொல்ல உடலை.
ஆ, உங்க நன்மைக்கு தான் தம்பி சொல்லுது இது.
sir lawyer sir,
management வந்து ஆ.
சரி விடு தம்பி, இவ்வளவு
ஆ.
C O D O வராத அந்த இடத்துல
இது பண்ண முடியாத இடமா
ம்.
நம்ம.
தனியா சொல்லி.